அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரமலான் மாதத்துடைய இரண்டாம் பத்து, நடுப்பத்து என்றும் சொல்வார்கள். இது மகுஃபிரத்துடைய பத்து. அல்லாஹுடைய மன்னிப்பை அதிகமாக வேண்டுகிற, அல்லாஹுடைய மன்னிப்பு நமக்கெல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதில் அதிகமான பிரயாசை எடுத்துக்கொள்ள வேண்டிய பத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிற பொழுது அவுசத்துஹு மகுஃபிரத்தும், ரமலான் மாதத்துடைய நடு பத்து மகுஃபிரத்தாக இருக்கும், பாவ மன்னிப்பாக இருக்கும் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு ஹுசைமாவில் இடம்பெற்றிருக்கிறது. அப்போ இந்த மகுஃபிரத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏன்னா அப்போதானே அது கிடைக்கும். பொதுவாகவே மனிதனுடைய இயல்பு பாவம் செய்வதாக இருக்கு. அந்த பாவம் செஞ்சுட்டு இந்த துனியாவை விட்டு போகும்போது அவனுக்கு ஒன்றா சொர்க்கம், அவன் செய்த நன்மை, அல்லது அவன் செஞ்ச பாவத்துக்காக நரகம் கிடைக்கும். இதுதான் இஸ்லாம். அதை அல்லாஹ் விசாரணை செய்வான்ல இருக்கு. இந்த மகுஃபிரத் அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவன் அந்த நரகத்தை விட்டு பாதுகாப்பை சொர்க்கத்துக்கு போயிடுவான். அது கிடைக்கலன்னா அதுக்கு உண்டான தண்டனையான நரகத்துக்கு போகக்கூடிய சூழல் வரலாம் என்கிற அளவுக்கு இந்த மகுஃபிரத்துங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுடைய மறுமையை தீர்மானிப்பது இந்த துனியாவில் அவனுக்கு மகுஃபிரத்து கிடைக்கிறதா இல்லையா என்பதை பொறுத்து தான் அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிற பழக்கம் மிக குன்றிருச்சு. காரணம் என்னன்னா, நிறைய பேர் தான் செய்வதை பாவம்ங்கிற உணர்வே பெறுவதில்லை. ஒரு பாவம்ட்டு ஒரு லிஸ்ட் அவுட் வச்சிருக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, சாராயம் குடிப்பது பாவம், அதே மாதிரி பெண்களோடு தவறாக இருப்பது பாவம், கொலை செய்வது பாவம், இப்படின்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அப்பாற்பட்டதை அவங்க வந்துட்டு பாவம்னே கருதுவதே இல்லாதங்காட்டி அதை பத்தி பாவம் மன்னிப்பு தேடணுங்கிற சிந்தனையும் வர்றதில்லை. இப்போ உதாரணத்துக்கு வட்டிக்கு ஒரு நகையை கொண்டு போய் பேங்க்ல வச்சுட்டு ஒருத்தர் தொழில் செய்கிறார். அது கடுமையான பாவம் இஸ்லாத்துல. ஆனா அது பாவம்னு நிறைய பேத்துக்கு இன்னைக்கு உணர்வே இருக்கிறது இல்லை. அதே மாதிரி தாய் தந்தையை அவர்கள் மனம் நோகச் செய்யும்படி உயர்த்தி குரல் உயர்த்தி அவர்களை எதிர்த்து பேசுதல்ங்கிறது மார்க்கத்துல பாவம். இன்னைக்கு அதை நிறைய பேத்துக்கு அதை பாவமாவே உணர்றதில்லை. அதனால அதற்கெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுவது இல்லை. இப்படியெல்லாம் இருக்கு. அப்ப முதலாவதாக பாவ மன்னிப்பு தேடுவதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டுட்டோம்னா பாவ மன்னிப்புங்கிற இடத்துக்கு போவோம். இந்த பாவ மன்னிப்புடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இமாம் கஸாலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, மனிதன் மலக்குகளுடைய இயல்பு நன்மை செய்வது, அவங்களுக்கு பாவம் செய்ய தெரியாது. ஷைத்தானுடைய இயல்பு பாவம் செய்வது, அவனுக்கு நன்மை செய்ய தெரியாது. ஆனா மனிதனுக்கு மட்டும்தான் அவன் பாவமும் செய்வான், நன்மையும் செய்வான். பாவம் செஞ்சுட்டு அல்லாட்ட அல்லாவே நான் இப்படி பாவம் பண்ணிட்டேனே என்று மனம் வருந்துவான். அதனால பாவ மன்னிப்பு என்பது மனிதனுடைய பிரத்யோக ஒரு தன்மையாக இருக்கிறது என்பதாக நமக்கு கஸாலி இமாம் அவங்க சொல்லித் தருவாங்க. இன்னும் தௌபா, இந்த பாவ மன்னிப்பை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம குர்ஆன் ஹதீஸ் நடுகளும் இருக்கு. தூபோ இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, அல்லாஹ்விடம் நல்ல முறையில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாகலாம் இருக்கு. இதனுடைய சிறப்பை பற்றி பேசுவதற்கு முன்பாக, அதை பாவ மன்னிப்பதுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய சிறப்பு என்னன்னு கண்டு கொள்வதற்கு முன்பாக இரண்டு வார்த்தை குர்ஆன் ஹதீஸ் ரெண்டுலையுமே பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஒன்னு இஸ்திக்ஃபார், இன்னொன்னு தௌபா. இது ரெண்டுமே பாவ மன்னிப்புங்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும். இது ரெண்டுக்கும் வந்துட்டு சில நுட்பமான வித்தியாசங்கள் உண்டு. தௌபா அப்படிங்கிறதுக்கும் பாவ மன்னிப்புங்கிறதுக்கும். அதனுடைய சின்ன விளக்கத்தை இன்ஷால்லா இன்னொரு வீடியோ இருக்கு, அதை நம்ம இந்த வீடியோவினுடைய கமெண்ட் அல்லது பின்னாடி போடுறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப நம்ம ரெண்டுமே பாவ மன்னிப்புங்கிறது தமிழ்ல ரெண்டுக்கும் பயன்படுத்துறோம். அதுல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிறைய தூபு இலல்லாஹி தௌபத்த நசூஹன்லாம் சொல்றாங்கல்ல, அந்த விதத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, இல்லா மன் தாப, யார் ஒருவர் அல்லாஹ்விடம் பிழை பொறுக்க தேடி, வ ஆமன அவனை நம்பிக்கை கொண்டு, வ அமில சாலி அமலன் சாலிகன் நல்லமல்கள் செய்கிறார்களோ, ஃபஉலாய்க்கு அவர்கள் யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹசனாத்தின், அவருடைய செய்த பாவத்தை அல்லாஹ் நன்மையாக மாத்துகிறான் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அப்ப பாவ மன்னிப்பு தேடுறவங்களுக்கு கிடைக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க எந்த பாவம் செய்தார்களோ அந்த பாவமே அவர்களுக்கு நன்மையாக மாற்றப்படுகிறது. எவ்வளவு கனமான பாவம் இருக்குதோ அதுக்கு கனமான உருகி பாவ மன்னிப்பு தேடுறப்போ அது கனமான நன்மையாக மாறும். இது எப்படிங்கிறத நிறைய கருத்துக்கள் உண்டு. ஒன்னு, இதனுடைய முதல் விளக்கம் என்னன்னா, அதனுடைய கவுண்டிங், எவ்வளவு பாவம் அல்லாஹ்ட்ட பதியப்பட்டதோ அந்த எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான் என்பது பிரபலியமான கருத்து. இன்னொன்னு என்னன்னா, அந்த பாவம் செய்வதனால் அவனுடைய உள்ளத்தில் ஏற்பட்டிருக்குமே ஒரு கனமான இருள், அழுக்கு, அதை அல்லாஹ் முழு வெளிச்சமாக மாத்துவான். அவன் பாவம் செய்கிற போது எந்த அளவுக்கு அவனுக்கு வெளிச்சம் கிடைக்கலையோ, மார்க்கம் கிடைக்கலையோ, அந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு தேடனா, தௌபா செஞ்சா, இஸ்திக்பார் செஞ்சா அல்லாஹ் தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் அவனை நெருக்குவான் என்பதாக சொல்றான். இந்த இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்கிறது. ஆரிஃபீன்கள் இதுக்கு சொல்லும் போது நல்ல உதாரணம் சொல்லுவாங்க. மாங்காய் பழம் ஒரு காய் இருக்கிறது, அதை கொண்டு போய் ஒரு 4 நாள் ஒரு வாரம் பழுக்க வச்சோம்னா அப்படியே ஃபுல் இனிப்பா மாறுது. ஒரு 10 நாள் 4 நாளுக்கு முன்பாக புளிப்பா இருந்தது இனிப்பா மாறுது. இந்த இனிப்பு சுவை எங்கேயாவது கொண்டு வந்து உள்ள இறங்குச்சா அப்படின்னா இல்ல, அந்த புளிப்பு இனிப்பாக மாறுகிறது எப்படியோ அந்த மாதிரி பாவம் என்பது நன்மையாக மாறுகிறது என்பதெல்லாம் சொல்றேன். இது தௌபாவினுடைய பாவ மன்னிப்புடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, தூபு இலல்லாஹ், அல்லாஹ்விடம் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். ஃப இன்னி அதூபு, நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடம் 100 தடவை மன்னிப்பு தேடுகிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன், தௌபா செய்கிறேன் என்பதாக சொல்றாங்க. இன்னொரு சில புகாரி, இது வந்துட்டு முஸ்லிம் ஷரீஃப்ல இருக்கு, புகாருடைய அறிவிப்புல 70 முறை பாவ மன்னிப்பு தேடுறேன்லாம் இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 70 முறை 100 முறை இந்த அமலை, புனிதமான இந்த மக்ஃபிரத்துடைய அமலை செய்திருக்கிறார்கள்னா நம்ம எத்தனை தடவை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கணும் என்பதும் நமக்கு காட்டுகிறது. அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த தௌபா ஒருவன் செய்கிற போது, ஒருத்தன் பாவ மன்னிப்பு தேடுகிறான் அப்படின்னா அல்லாஹ் எந்த அளவுக்கு மகிழ்வான் அப்படிங்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம் சொல்றாங்க. முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னா, பாலைவனத்துல பயணம் பண்றாரு. பயணம் பண்ணி ஒரு இடத்துல போய் ரொம்ப அசந்திருக்குன்னு தன்னுடைய போன ஒட்டகத்தை ஒரு மரத்துக்கடியில கட்டி வச்சுட்டு தூங்கிடுறாரு. அந்த ஒட்டகத்துல தான் அவருடைய சாப்பாடு, அவருடைய தண்ணி பானம், அவர் பயணம் அடுத்தது எவ்வளவு தூரம் போக வரக்குண்டான அத்தனை தேவையும் அந்த வாகனத்துல ஒட்டகத்துல தான் இருக்கு. நல்லா கொஞ்சம் அசந்து கண்ணை முழிச்சு பார்க்குறாரு, ஒட்டகத்தை காணோம், ஒட்டகம் எங்கேயோ போயிருச்சு. ஏன்னா பாலைவனத்தை பொறுத்த வரைக்கும் காத்தடிச்சு போன எந்த திசையில போச்சுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. இவரும் அங்க அங்கேன்னு தேடுறாரு, அழைக்கிறாரு, இல்ல கண்ணு தட்டின வரைக்கும் ஒட்டகத்துடைய அடையாளமே தெரியல. அப்படி அசந்து போய் நம்ம இதுலதான் மௌத்தா போகணும், அவ்வளவுதான் நம்ம விதின்னு சொல்லி நான் தேடன அசதியில அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. திரும்ப கண்ணை முழிச்சு பார்த்தோம்னா திரும்ப அந்த ஒட்டகம் அது முழுசா அப்படியே நிக்குது அவர் பக்கத்துல. அதுல அவருடைய சாப்பாடு குடிப்பு எல்லாமே இருக்குங்களா. இதை கிடைச்ச உடனே அவர் ஒரு சந்தோஷப்படுவார்ல, அதை விட அதிகமாக அல்லாஹ் சந்தோஷப்படுவான். எதுக்கு? ஒரு மனிதன் அல்லாஹ்வே என்னுடைய பாவத்தை மன்னிச்சுக்கடா என்று சொன்னால் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பாவ மன்னிப்புடைய சிறப்பை பத்தி சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல் முஃமின, ஒரு முஃமின் இதா அதுனப, அவன் ஒரு பாவம் செஞ்சுட்டான்னா கானத்து நுக்தத்துன் சௌதா ஃபீ கல்பிஹி, அவனுடைய உள்ளத்துல கரும் புள்ளியாக அந்த பாவம் போய் பதிஞ்சிரும். ஃபஇன் தாப, அவன் தௌபா செஞ்சு வ நஸஅ, அந்த பாவத்தை விட்டு வெளியே வந்துடுறான், வஸ்தக்ஃபர, பாவ மன்னிப்பு தேடுகிறான் அப்படின்னா சுகில கல்புஹு, அவனுடைய மனம் தூய்மைப்படுத்தப்படும். அப்போ ஒருத்தன் பாவம் செஞ்சுறான் அப்படின்னா செஞ்ச உடனே அவருடைய உள்ளத்துல ஒரு கரும் புள்ளி விழுந்துரும். அந்த புள்ளி அப்படிங்கிற கருத்து என்னன்னா நல்லதை உள்வாங்க முடியாத மனநிலை உருவாயிரும், கெட்டதின் பக்கம் போகிற ஒரு சிந்தனையா உருமாறிடும். அவன் இன் ஜாத ஜாதத், அவன் இப்படி பாவத்தை அதிகப்படுத்திட்டே இருந்தான்னா அவனுடைய அந்த ஒவ்வொரு புள்ளி ஒவ்வொரு புள்ளியா அந்த கல்புல உள்ளத்துல இதயத்துல ஆகி அவன் கல்பு முழுக்க இருளாக மாறிடும். எந்த நன்மையும் அவனால செய்ய முடியாது, எந்த பாவத்தை விட்டு வெளியே வரவும் முடியாது என்கிற கருத்து உடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு கல்லா பல் ரானா அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன் என்கிற வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அபூதாவுதில் பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், மன் லசிமல் இஸ்திக்ஃபார், எவன் ஒருவன் இந்த பாவ மன்னிப்பு தேடுவதில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறானோ, டெய்லி அவன் மனம் வருந்தி வருந்தி பாவ மன்னிப்பு தேடுகிறானோ, ஜஅலல்லாஹு லஹு, அவனுக்கு அல்லாஹ் கொடுப்பான், மின் குல்லி லீகின் மஹரஜா, ஒவ்வொரு நெருக்கடியிலையும் அதை விட்டு வெளியில் வருகிற ஒரு வழியை, வமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அவனுக்கு ஒவ்வொரு சிரமத்தில் கவலையிலிருந்து விடுதலையை, வ ரஸக்கஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவன் எதிர்பாராத விதத்திலிருந்து அவனுக்கு தேவையானதை அல்லாஹ் நிறைவேற்றி கொண்டே இருப்பான். மூணு விஷயம் கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்ப ஒரு சிரமத்துக்குள்ளாகிறோம்னா நம்ம தௌபா செஞ்சோம்னா, அல்லாஹ்வே என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு தௌபா செய்யறது எப்படின்னு சொல்றோம். அதை செஞ்சோம்னா அந்த பிரச்சனை இருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அதே மாதிரி ரொம்ப கவலையா இருக்கு, பண காசு பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனையால மனசு ரொம்ப கவலையா இருக்கு, தௌபா செஞ்சோம்னா அல்லாஹ் அதை விட்டு வெளியில் வருகிற பாதையை அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி இரணம் இல்லாம காசு பண விஷயத்துல, உடல் ஆரோக்கிய விஷயத்துல, கௌரவ விஷயத்துல இரணம் இல்லாம நமக்கு போதுமான ஃபேஸ் இல்லாம நம்ம கஷ்டப்படுறோம்னா அல்லாஹ்ட்ட இந்த இஸ்திக்ஃபார் தௌபாவை செஞ்சோம்னா அதை விட்டு அல்லாஹ் நமக்கு தருவான், மீட்சியை தருவான் என்பதாக நமக்கு இதெல்லாம் தௌபாவுடைய சிறப்புகள் காட்டுகிறது.
அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு அல்லாஹ் லிஸ்ட் ஒரு போடுறான். சூரத்து நூஹுல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்வதாக, இஸ்தக்ஃபரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, அல்லாஹ்விடம் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள்ட்டு 6 விஷயம் கிடைக்கும்னு சொல்றான். முதலாவதா இன்னஹு கான கஃபாரா, அவன் உங்களை மன்னிப்பான். அப்ப மன்னிப்பு முதல் தன்மை. இன்னஹு கான கஃபாரா யுர்சிலி சமா அலைக்கும் மிதுராரா, வானத்திலிருந்து அல்லாஹ் மழையை பொழிந்து தருவான். யும்திதுக்கும் பி அம்வாலிம் வபனீன், உங்களுக்கு காசு பணத்தை உதவியாக கொடுப்பான், பிள்ளை குட்டிகளை உதவியாக கொடுப்பான். அப்போ ஒருத்தர் காசு பணம் இல்ல சிரமப்படுறாருன்னா தௌபா செஞ்சோம்னா காசு பணத்தை அல்லாஹ் கொடுப்பான். அப்பனா காசு பணம் வருகிற வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான். தொழில் முறைகளை நல்லது பண்ணி கொடுப்பான். குழந்தை இல்லாம சிரமப்படுறவங்க அதிகமா தௌபா செஞ்சோம்னா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தருவான். இதுல இரணத்தின் காசு பணத்தின் மூலியமாகவும் குழந்தையின் மூலியமாகவும் உங்களுக்கு உதவி செய்வோம்னு சொல்றான்ல. அப்ப நம்முடைய குழந்தைகள் நம்முடைய காசு பணம் நமக்கு உதவி செய்கிற பணமாக அல்லாஹ் கொடுப்பான், உதவி செய்கிற குழந்தைகளாக கொடுப்பான் அப்படின்னு இருக்கு. அதுக்கப்புறம் யும்திதுக்கும் பி அம்வாலி வபனின் வயஜி அல்லக்கும் ஜன்னாத்தும் வயஜி அல்லக்கும் அன்ஹா, நான் உங்களுக்கு தோட்டம் தொடர்புகளையும் அல்லாஹ் கொடுப்பேன்னு சொல்றான். நிறைய 6 விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். இதெல்லாம் தௌபா இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு செஞ்சோம்னா நமக்கு கிடைக்கிற மிக உன்னதமான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்ப எப்படி தௌபா செய்வது? தௌபான்னு நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா இந்த தௌபா செய்வதற்கு சில நிபந்தனைகள், 4 நிபந்தனைகள் இருக்கு. முதலாவதாக அந்த பாவத்தை விட்டு வெளியே வந்திருக்கணும். ரெண்டாவதாக செய்த பாவத்தை நினைத்து வருத்தப்படணும். மூன்றாவதாக இனிமேல் பாவமே செய்ய மாட்டேன் என்கிற ஒரு உறுதி எடுக்கணும். நான்காவதாக பரிகாரம் தேட வேண்டிய பாவமாக இருந்தால் பரிகாரம் தேடணும். இந்த நாளை பத்தி சுருக்கமா சொல்றோம். முதலாவதாக பாவத்தை விட்டு வெளியே வந்திருக்கணும்னா, ஒரு பாவம் செய்து கொண்டு இருக்கும் போதே அல்லாஹ் மன்னிச்சுக்கோ அல்லாஹ் மன்னிச்சுக்கோ அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அது அல்லாஹ்வை கேலி செய்யற வேலை. எப்படின்னா, ஒருத்தன் மது அருந்தி கொண்டு இருக்கிறான், ஒரு முடக்கு குடிக்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாங்க, ரெண்டாவது முடக்கு குடிக்கன்னா அல்லாஹ் மன்னிச்சுக்குவானா? மன்னிக்க மாட்டான். அப்ப அந்த பாவத்தை விட்டு வெளியே வந்துடணும். வெளியே வந்துட்டு தான் தௌபா செய்யணும். ரெண்டாவது வந்துட்டு அந்த பாவத்தை நினைத்து வருத்தப்படணும். வருத்தம்னா நம்ம இப்படி பாவம் செஞ்சுட்டோமே, அல்லாஹ் வந்துட்டு இவ்வளவு வசதி நமக்கு செஞ்சு கொடுத்து அல்லாஹ் நினைச்சிருந்தானா இந்த பாவத்தின் மூலியமா நம்மளை கேவலப்படுத்தி இருக்கலாம், 10 மக்களுக்கு தெரியற மாதிரி ஆக்கியிருக்கலாம். ஆனா இவ்வளவு பாவம் செஞ்சு அல்லாஹ் நம்மளை கண்ணியத்தை குலைக்காம இருக்கிறானே, நாளைக்கு நம்ம மறுமையில அல்லாஹ் எப்படி பார்ப்போம், நமக்கு இதுக்கு மேல அல்லாஹ் தண்டனை தரணும்னு நினைச்சிட்டானா என்ன செய்வோம் என்பது போன்ற சிந்தனைகள் நினைக்க நினைக்க மனம் அப்படியே உருகும். உருகிறது ஷர்த்து, செய்த பாவத்தை நினைத்து வருத்தப்படுறது. இது எதுக்கு நிபந்தனையா வச்சிருக்கிறாங்க? ரெண்டாவதுன்னா, சில பேர் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பாவம் செஞ்சுட்டு அதை பெருமையா சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நானெல்லாம் யாரு தெரியுமா, அவன்கிட்ட போய் அன்னைக்கே அந்த காலத்துல நான் மூட்டை மூட்டையா தூக்கிட்டு வந்துட்டேன், அவன் ஏதாவது செய்ய முடிஞ்சா தூக்கிட்டு வந்தது பாவம், அதை பெருமையா சொல்றது. இன்னொருத்தர் ஏழப்பட்டவங்க இருக்கிறாங்க, நான்லாம் நேற்று போய் ஒரே மிரட்டு தான், அட்டு எல்லாம் அடங்கி போயிட்டானுங்க. அவங்கள மிரட்டுறது, அவங்கள நாலு பேர் முன்பாக கூனி குறுகி உட்கார வைக்கிறது பாவம், அதை பெருமையா நினைக்கிறான். அப்ப செய்த பாவத்தை நினைத்து பெருமைப்படாமல் வருத்தப்படணும் அப்படிங்கிறது ரெண்டாவது நிபந்தனை. பெருமை இருந்துச்சுன்னா அல்லாஹ் அதை மன்னிப்பு தரமாட்டான். சில பேர் பள்ளிவாசல்கள்ல வந்து நான் பள்ளிவாசலுக்கு போனா ஒருத்தனை ஒன்றும் பேச மாட்டான்பாங்க. காரணம் என்னன்னா இவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்திலேயோ இல்லை ஆளுமையாகவோ இருக்கலாம். பள்ளிவாசல் அப்படி சத்தமிட்டு கலவரத்தை ஏற்படுத்துறதோ மக்களுடைய மனதில் இருக்கிற அமைதியை கலைப்பதோ பாவம். அதை இவங்க பெருமையா நினைக்கிறாங்க. அப்ப இந்த நினைப்பு வர்ற வரைக்கும் பாவ மன்னிப்புக்கு இடமே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த நினைத்த பாவத்தை நினைத்து வருத்தப்படணுங்கிற கருத்து. அடுத்தது, இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதி எடுக்கும். இந்த உறுதி இல்லாம நான் இன்னைக்கு செஞ்சேன், இன்னைக்கு பாவம் தேடுறேன், நாளைக்கு இதே தப்ப கண்டிப்பா செய்வேன் என்பது உறுதி இருந்தால் அல்லாஹ் நம்மளை மன்னிக்கவே மாட்டான் அப்படிங்கிற நிபந்தனையுடைய கருத்து. இது எப்படின்னா, ஒரு பையன் என்ன செய்யறான் அப்படின்னா, பரீட்சையில ஃபெயிலா போயிட்டான். வாத்தியார் கூப்பிட்டு ஏன்டா ஃபெயிலுங்கிறார். சார் நான் ஃபெயில் ஆகிட்டேன் சார், வருத்தமா தான் இருக்குது, நான் அடுத்த முறை ஃபெயில் தான் சார் ஆவேன் அப்படின்னா சரியாகுமா? சார் நான் ஃபெயில் ஆகிட்டேன், வருத்தப்படுறேன், அடுத்த முறை நான் எப்படியாவது இதை ரெக்டிஃபை பண்ணிக்குவேன்னு சொன்னா தானே அதை விட்டு தப்பிச்சு வர முடியும். அப்ப அல்லாட்ட செய்யும் போது இனிமேல் நான் இந்த பாவம் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு உறுதி எடுக்கணும். மூன்றாவது. நான்காவது என்னன்னா கஃபாரத், பரிகாரம் தேட வேண்டிய அந்த விஷயமாக இருந்தால் செய்யணும். இந்த பரிகாரம் தேடுறதுல சில வகைகள் இருக்கு. முதலாவதாக கலா செய்ய வேண்டிய பரிகாரமாக இருந்தால், உதாரணத்துக்கு தொழுகை விட்டுட்டோம், இத்தனை காலம் ரொம்ப காலமா நம்ம தொழுகலை, அப்ப என்ன செய்யணும்னா அந்த தொழுகையை கலா செய்யணும், ஒரு பரிகாரம். நோன்பு வைக்கல, அந்த நோன்பை கலா செய்யணும், கலா செய்ய வேண்டிய பரிகாரங்கள். இன்னொன்னு என்னன்னா மார்க்க ரீதியாக கஃபாரா குற்றப்பரிகாரம் சொல்லப்பட்ட பாவங்கள் செஞ்சிருந்தோம். உதாரணத்துக்கு ரமலான் மாதத்துல பகல்ல வேண்டுமென்றே நோன்பை விட்டுட்டோம். நோன்பை விட்டுட்டோம்னா அவங்க இப்ப இருக்கிறது படி ஏறத்தாழ 60 நாட்கள் தொடர்ந்து நோன்பு வைக்கணும் பரிகாரம். இது போன்ற மார்க்கம் தருகிற பரிகாரமாக இருந்தால் அவங்க என்ன செய்யணும்னா அந்த பரிகாரத்தை செய்யணும். ரெண்டாவது, முதலாவது கதா, ரெண்டாவது மார்க்கம் தருகிற பரிகாரம். மூன்றாவது என்ன அப்படின்னா, இன்னொருத்தருடைய காசு பணத்தை நம்ம புடுங்கிட்டோம், மோசடி பண்ணிட்டோம்னா திருடுறது அல்லது அவங்க இருக்க அபகரிச்சுட்டு வர்றது இருந்தா அவங்கள்ட்ட அதை ஒப்படைக்கணும், அல்லது அவங்கள்ட்ட மனதில் பொருத்தம் தேடணும். நாலாவது, ஒருத்தர் மனதை சங்கடப்படுத்துகிற திட்டுதல், அவர்களை சங்கடப்படுத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரி செஞ்சிருந்தோம்னா அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்டணும், மனசை பொருத்தம் தேடணும். இந்த நான்கு விஷயங்களும் அடங்கினதுதான் கஃபாரா, பரிகாரம் தேட வேண்டியதாக பரிகாரம் தேடணுங்கிறது. நாலு என்னென்ன, கலா செய்ய வேண்டியதா தொழுகை போன்றவற்றை கலா செய்யணும். மார்க்கம் தருகிற அந்த கஃபாராக்கள், நோன்பு விடுதல் போன்றது இருந்தால் அதுக்கு கஃபாரா செய்யணும். அடுத்தது வந்துட்டு மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை அது குலைச்சிருந்தோம்னா அதை கொடுக்கணும். மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தி இருந்தா மன்னிப்பு தரணும். இது நான்கும். இந்த நான்கு நிபந்தனைகள். முதல்ல இருந்து என்ன, செய்த பாவத்தை விட்டு விலகி இருக்கணும். ரெண்டாவது பாவத்தைக்காக மனம் வருத்தப்படணும். மூணாவது இனிமேல் பாவம் செய்ய மாட்டேங்கிற உறுதி எடுக்கணும். கஃபாரா பரிகாரம் தேட வேண்டிய பாவம் இருந்தா பரிகாரம் தேடணும். இதை வந்துட்டு நம்ம முன் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு அல்லாஹ்ட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம ஓதுகிற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவத்தை முழுவதுமாக மன்னித்து அதனை நன்மையாக மாற்றுகிறான் அப்படிங்கிறது தான் இந்த இரண்டாம் பத்து மஃபிரத்துடைய சிந்தனையாக இருக்கு. சரி, எப்படி நம்ம தௌபா செய்யறது அப்படின்னா, தௌபா செய்யணும் நம்ம முடிவு பண்ணிட்டதுக்கு அப்புறம் எந்த நேரத்தையும் நம்ம தௌபா செய்யலாம். அதுல மிகச்சிறந்த நேரம் என்பது இரவு நேரம். ஏன்னா அல்லாஹ் வந்துட்டு வபில் அஸ்ஹாரி ஹும் யஸ்தக்ஃபிரூன், இரவு நேரத்துல சஹருடைய நேரத்துல அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று சொல்றான். அந்த நேரம் மிக விசேஷமான நேரம். அந்த நேரத்துல ஒழுவோடு இருப்பது ரொம்ப சிறந்தது. கிபிலாவை முன்னோக்கி அமர்ந்து தௌபா செய்வது ரொம்ப சிறந்தது. அது முடியலன்னா பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு இடத்துல தனிமையில அல்லது பல நபர்கள் சேர்ந்துட்டோ, ஆனா தூபு இலல்லாஹி தௌபத்த இலல்லாஹி ஜமீஆ நல்லா சொல்றான்ல, அனைவரும் அப்படிங்கிற கருத்தும் உண்டு, அனைத்து பாவத்திற்கும் கருத்து உண்டு. அப்போ ஒரு இடத்துல நம்ம டைம் என்ன, அனைத்து பாவத்துக்கும் நம்ம சேர்ந்தோ தௌபா செய்கிற பொழுது சில ஓதல்கள் நமக்கு மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அந்த 4 நிபந்தனைகளும் இது பண்ணிருச்சுன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்னுடைய பாவத்தை பிழை பொறுக்க தேடுகிறேன் என்கிற மனம் உருகின வார்த்தை போதுமானது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வலுவாக இருப்பதற்கு சில ஓதல்கள் உண்டு. அவங்க அம்மா வேணா பிடிக்கட்டுமா? இருக்கு. அது என்னன்னா, முதலாவதாக சில ஓதல்கள் நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு ஒரு 7 அல்லது 8 ஓதல்கள் நம்ம இதுல 7 ஓதல்களும் ஞாபகப்படுத்துறோம். என்னன்னா, முதலாவதாக ரப்ப நகஃபிருலனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வ சப்பித் தக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன் என்கிற ஓதல். இது குர்ஆனுடைய ஆயத்து. என்ன அர்த்தம்னா, ரப்பனா எங்கள் இறைவனே, யக்ஃபிருலனா என் உங்களுடைய பாவத்தை மன்னித்துக்கொள், யக்ஃபிருலனா துனூபனா எங்களுடைய பாவத்தை, வ இஸ்ராஃபனா எங்களுடைய அதிகப்படியான விரயமான செயல்களை நாங்கள் செஞ்சிருக்கிறத மன்னிச்சிடு, ஃபி அம்ரினா எங்களுடைய வாழ்க்கையில, வ சப்பித் தக்தாமனா எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்து, வன்சுருனா எங்களுக்கு உதவி செய், அலல் கௌமில் காஃபிரீன் காஃபிர்களுடைய கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவி செய் என்கிற பொருள் உள்ள அழகான துவா. இது முதலாவது சிறப்பான துவா. அந்த தௌபா செய்யணும்னு முடிவுட்டுன்னு இந்த துவா ஓதி அல்லாஹ்வே நீ மன்னிச்சுக்கோன்னு சொல்றது. ரெண்டாவது, அதுவும் குர்ஆன் ஆயத்து அல்லாஹ் சொல்றான், குல் நீங்க சொல்லுங்க, ரப்பி கஃபிர் அல்லாஹ்வே என்னை மன்னி, வர்ஹம் அருள் செய், வ அன்த கைருர் ராஹிமீன் நீ அருளாளனுக்கெல்லாம் அருளாளனாக இருக்கிறாய் அப்படிங்கிற பொருள் உள்ள இரண்டாவது துவா. இன்னொன்னு, இது ரெண்டாச்சுங்களா. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. என்ன துவான்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலை அப்படிங்கிற துவா. என்ன துவா? மூன்றாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலை. இதனுடைய பொருள் என்னென்ன அப்படின்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அல்லதி அவன் யார் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு இல்லாஹுவ அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அல் ஹய்யுல் கய்யூம் அவன் நித்திய ஜீவன் நிலைத்திருப்பவன், வ அதூபு இலைஹி அவனிடமே நான் தௌபா செய்கிறேன் என்கிற பொருளுள்ள துவா. இதுவும் ரொம்ப சிறந்த துவா. இந்த தௌபா செய்வதற்காக ஓதக்கூடியதுல இந்த துவாவை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, மன் கால, எவர் ஒருவர் இந்த துவாவை ஓதுகிறாரோ, குஃபிரத்து துனூபுஹு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். இன் கான ஃபர்ர மின ஜுஹ்ஃபி, அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகு ஓடி வந்த பாவமாக இருக்குமே ஆனாலும் அல்லாஹ் இந்த துவாவை ஒருத்தன் ஓதிட்டானா அல்லாஹ் மன்னிச்சிடுறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூத், திர்மிதி, ஹாக்கிம் ஆகிய மூன்று கிதாபுகளிலுமே இடம்பெற்றிருக்கு. அப்புறம் இன்னொரு அழகான துவா, நான்காவது இந்த தௌபாவுடைய துவா என்ன அப்படின்னா, சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற அழகான இந்த ஒரு மூன்று வார்த்தை தான். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி அப்படிங்கிற வார்த்தை. இதை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, ஹுத்தத் ஹத்தாயாஹு, இதை எவர் ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதுகிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு இந்த துவாவை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி மட்டும் 100 தடவை ஓதனா அவருடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தால் கூட அல்லாஹ் அதனை மன்னித்து விடுவான் அப்படிங்கிற கருத்து புகாரில் இருக்கு. முஸ்லீம் ஷரீஃப்ல இந்த துவாவை அதே மாதிரி ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதிட்டு யார் மறுமையில வர்றாரோ அவர் நன்மை வைத்திருப்பது போன்று வேற யாருமே நன்மை வச்சிருக்க முடியாது. இவரை மாதிரி ஓதனவரோ இவரை விட அதிகமா ஓதனவரோ தான் வச்சிருக்க முடியும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அப்ப இந்த துவாவை ஒரு நாளைக்கு 100 தடவை ஓதுறது ரொம்ப சிறந்தது. புகாரி ஷரீஃப்ல இன்னொரு ஹதீஸ் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த துவாவோட அதையும் சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சக்ராத்துடைய ஹால்ல, அவங்க சக்ராத்து ஹால்ல இருக்கிறப்ப அதிகமா ஓதிட்டு இருந்ததை நான் கேட்டேன்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு புகாரி ஷரீஃப்ல இருக்கு. அப்ப சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ்ங்கிறத சேர்த்து ஒரு நாளைக்கு 100 தடவை நம்ம ஓதிக்கொள்றது விசேஷம்ங்கிறது நமக்கு தெரிகிறது அப்படிங்கிறது இருக்கு. இது எத்தனை ஆச்சு? நாலாவது துவா. அடுத்தது அஞ்சாவது என்னன்னா, சையதுனா ஆதம் அலை, இது நாலு நம்ம சொன்னது என்னன்னா, இதுல ஒன்னா யக்ஃபிர், அல்லாஹ்வே என் பாவத்தை மன்னின்னு இருக்கும், அல்லது அஸ்தகுஃபிர், நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடுகிறேன் அப்படிங்கிற வார்த்தை, மன்னித்துக்கொள் மன்னிப்பை தேடுகிறேங்கிற வார்த்தை இருக்கும். இது இல்லாத சில துவாக்கள் இருக்கு, இந்த வார்த்தை இருக்காது, ஆனா அதுவும் தௌபா இஸ்திக்ஃபாருடைய துவா தான். சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஓதன ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டு அல்லாஹ் இங்க உலகத்துக்கு அனுப்பணும்னா அவங்க செஞ்ச துவா, அல்லாஹ்வே ரப்பனா லலம்னா, நான் பாவம் செய்து விட்டேன், அன்ஃபுசனா, எனக்கு நானே அநியாயம் செய்து கொண்டேன், ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா ஃப இல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கலைனா, லனகூனன்ன மினல் காசிரீன், நாங்கள் நட்ட வழிகளாகி ஆகிவிடுவோம் அப்படிங்கிற ஒரு துவா. இதையும் ஓதலாம். அதே மாதிரி செய்தனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஓதன துவா, லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த, அல்லாஹ்வே உன்னை தவிர வணக்கத்திற்கு பாத்திரவான் யாரும் இல்லை, நான் அநியாயக்காரனாகி விட்டேன் என்று மனம் வருந்தக்கூடிய துவா. இது எத்தனாவது? நாலு, அஞ்சு, ஆறு, ஆறாவது துவா ஆயிருச்சு. இந்த லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன் ரொம்ப விசேஷமானது இந்த தௌபா இஸ்திக்ஃபார்ல. இதை பற்றி ஒரு சின்ன கிளிப், ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் பின்ன ஜாயின் பண்றோம், கமெண்ட்லயோ அதுலயோ அதை நீங்க பாத்துக்கிடுங்க. இப்ப ஏழாச்சு, ஆறாச்சுங்களா? இது எல்லாத்துடைய மகிமையும் சேர்த்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சய்யிதுல் இஸ்திக்ஃபார்னு பேர். பாவ மன்னிப்பு தேடுகிற ஓதல்கள்லயே ரொம்ப தலைமையானது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரி ஷரீஃப்ல இருக்கிறது.
அதனுடைய பொருளை சொல்வதற்கு போதுமான அவகாசம் இல்லை. சுன்னத் ஜமாத் ஆலிம்கள்ட்ட கேட்டுக்கோங்க, வாசிக்க மட்டும் செய்யறேன். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹதிக மஸ்ததாத்து வ அஊது பிக்க மின் ஷர்ரி மா சனஅது வ அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூஉ லக பி தம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் காலஹா, இதை ஒருவர் ஓதினால், மினன் நஹாரி மூக்கினன், காலையில இதை உறுதியான மனநிலையோடு ஒருத்தர் ஓதுனாருன்னா, மாத்த மின் யௌமிஹி, அன்றைய பகல் பொழுதுல அவர் மௌத்தா போயிட்டார், மௌத்த ஊருக்கு வந்துருச்சுன்னா, கபுல ஐஎம்சி, மாலை பொழுதை அடைவதற்கு முன்பாக காலையில பகல்லையே அவர் மௌத்தாயிட்டார் அப்படின்னா, வஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கத்துக்கு தான் போவார். அப்ப காலையில இந்த துவா ஓதிட்டோம்னா சாயங்காலத்துக்குள்ள நமக்கு மௌத்து வந்தா நாம் செய்த பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டுரும்னு அர்த்தம். அப்பதானே சொர்க்கத்துக்கு போக முடியும். அதே மாதிரி இதை சாயங்காலம் ஒருத்தர் ஓதுறாரு, அவர் காலையிலக்குள்ள மௌத்து வந்துருதுன்னா அவரும் வஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவரும் சொர்க்கவாசின்னு சொல்றாங்க. இந்த துவா வந்துட்டு புகாரி ஷெரீஃப்ல இடம்பெற்றிருக்கு. இன்னும் சில கருத்துக்கள் படி 10 தடவை ஓதனம்னா இந்த சிறப்பு கிடைக்கும் கருத்து உண்டு. அது போக இந்த பாவ மன்னிப்பு சொல்கிற சில பைத்துகள் உண்டு. என்ன அப்படின்னா, செய்தினா அபூ பக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்வதாக ஜுத்பி ஜுத்பி லுத்ஃபிக யா இலாஹி அப்படின்னு வரக்கூடிய பைத், அதையும் மகான்கள் ஓதுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி நம்ம வெள்ளிக்கிழமை சில அஹ்லு சுன்னாவுடைய பள்ளிகள்ல ஓதுவாங்க. என்னன்னா, இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா, இலாஹி எங்கள் இறைவனே, சொர்க்கத்துக்கு போற அளவுக்கு எங்கிட்ட தெம்பும் இல்ல, வலா அக்குவா அலா நாரில் ஜஹீமி, நரகத்துடைய வேதனை அனுபவிக்கிற அளவுக்கு எங்கிட்ட வலுவும் இல்ல, ஃபஹபுலி தௌபத்தன் வகுஃபிர் துனூபி, என்னுடைய பாவத்தை மன்னிச்சு எனக்கு தௌபாவை நீ தந்தாகணும். ஃப இன்னக காஃபிரு தம்பின் அலீமி, நீ மிகப்பெரிய பாவமெல்லாம் மன்னிக்கக்கூடியவன், எனவே என்னுடைய பாவத்தை மன்னிச்சுக்கோ. அழகான ஒரு பைத்து. இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி ஃபஹப்லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி ஃபஇன்னக காஃபிரு தம்பின் அலீமி. இது துவாவும் இதையும் ஓதிக்கலாம். அது போக மலையாளத்துல ஒரு பைத், அழகான பைத், அது யூடியூப்ல எல்லாம் இருக்கு. அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்-அலீம் அஸ்தகுஃபிருல்லாஹ் அல்-அலீம் யக்ஃபிரு லனா குஃப்ரானனான்னு வரும். அது தமிழ் படத்தெல்லாம் முயற்சியெல்லாம் பண்ணோம், போதுமான டெக்னீசியன்ஸ் கிடைக்காது. ஏன்னா அது நம்ம அந்த பைத்து வரும்போதே அந்த வார்த்தைகள்லாம் டைப் பண்ணி வர்ற மாதிரி இருக்கணும். டெக்னீசியன்ஸ் கிடைக்காதங்காட்டி அப்படி இருக்கு. யாருக்கோ பிரியமானதா இன்ஷால்லா தொடர்பு கொள்ளுங்க, அதை செய்வோம். இப்ப இதுதான், இதை நம்ம ஓதணும்னா அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிச்சிருவான்னு தெரியுது. இத்தனை ஓதல்களுக்கு இன்னும் நிறைய இருக்கு. நம்ம எது பிரியமோ அதை ஓதலாம். எல்லாத்தையும் சுருக்கமா அஸ்தகஃபிருல்லாங்கிற வார்த்தை போதுமானது. அந்த நிபந்தனைகள் தான் முக்கியம், மனசு வருத்தப்படணும். இது அல்லாஹ் ஏத்துக்கணும்ல, அல்லாஹ் ஏத்துக்கிட்டானாங்கிறது முக்கியம். ஏன்னா பஸ்ஸார் போன்ற கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ், ஜிப்ரீல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர் படியில பள்ளிவாசல்ல ஏறும்போது ஆமீன் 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 3 தடவை சொல்றாங்க.
அது சஹாபாக்கள் ஏன்னு கேட்கும்போது அதுல ஒரு ஆமீன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு மன் அதரக்க ரமலான, எவன் ஒருவன் ரமலான் மாதத்தை அடைஞ்சு லம் யுக்ஃபர் லஹு, அவனுடைய பாவம் மன்னிக்கப்படவில்லையோ அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன்னு சொன்னாங்கன்னு ஹதீஸ் இருக்கு. அப்ப அந்த இடத்துல நம்ம போயிடக்கூடாது. இதெல்லாம் செஞ்சோம்னா அல்லாஹ் நம்முடைய பாவத்தை ஏத்துக்கணும்ல. அதுக்கு சில முன்னேற்பாடுகள் செய்வது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா, நம்ம முன்பு சொன்னது போன்று ஒழுவோடு இருப்பது சிறந்தது, கிப்லாவை முன்னோக்கி அமர்ந்து கொண்டு அந்த ஓதல்கள் தௌபா செய்வது சிறந்தது. அப்புறம் வசீலா, நமக்கு இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பிடித்தமான அவுலியாக்களையோ உதவி ஒத்தாசைக்கு அல்லாஹ் ரசூல்லாவுக்காக என்னை மன்னிச்சுக்கோ, ஏர்வாடி இப்ராஹிம் பாஷா நாயத்துக்காக என்னை மன்னிச்சுக்கோ, நாகூர் பாஷா நாயத்துக்காக மன்னிச்சுக்கோ, வரதாவுர் அவுலியாவுக்காக என்னை மன்னிச்சுக்கோ என்று அவுலியாக்களையும் நபிமார்களையும் வசீலாவாக வைத்துக் கொள்வது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெரிய பாவம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் பல நூற்றாண்டுகளாக மன்னிக்கப்படாம இருந்தாங்க. திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால்னு கேட்ட உடனே மன்னிச்சுட்டாங்கிற அந்த நிகழ்வெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அப்படிங்கிறது. அப்ப அது யாராவது ஒருத்தர் துணைக்கு அழைத்துக் கொள்வது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் மற்றவர்களுக்காக துவா செய்வது, நம்ம தௌபா செய்யறோம்ல, அதுக்கு யாரெல்லாம் எங்க அத்தா பாவத்தை மன்னிச்சுக்கோ, எங்க அம்மாவுடைய பாவத்தை மன்னிச்சுக்கோ என்று நம்ம துவா செஞ்சோம்னா மலக்குகள் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்முடைய தலைக்கு மேல இருந்து இவங்களுக்கும் இதே மாதிரி ஆக்குன்னு சொல்லுவாங்கன்னு பொதுவான ஒரு ஹதீஸ் உண்டுல்ல. அப்ப நம்ம யாரெல்லாம் எங்க அத்தா பாவத்தை மன்னிச்சுக்கோன்னா யாரெல்லாம் இவன் பாவத்தையும் மன்னிச்சுக்கோன்னு மலக்குகள் சொல்லுவாங்க. அப்ப நமக்கு பாவ மன்னிப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இந்த மாதிரி செய்யறப்ப அழுகணும். அழுகலைன்னா அழுவது போன்று பாவனையாவது செய்யணும், நடிக்கவாவது செய்யணும். இஸ்லாமிய மார்க்கத்துல ஏறத்தாழ நடிக்கவாது செய்யுங்கள்னு சொல்கிற ஒரு இபாதத்து முறை இந்த அழுகை, இந்த தௌபாவின் போது அழுகை தான். இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்க ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபுக்கு நீங்க அழுது அல்லாட்ட மன்னிப்பு தேடுங்கள், ஃப இன்லம் தபுக்கு அழுக வரல அழுகலைன்னா ஃப தபாக்கு அழுவது போன்று பாவனையாவது செய்யுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன்னா அதுக்கு உள்ளத்தை இருக்கக்கூடிய தன்மை உண்டு. அல்லாஹ்வுடைய அந்த அன்பையும் அல்லாஹ்வுடைய அந்த கருணையும் ஈர்க்கிற பவர் அந்த அழுகைக்கு உண்டு. ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பயத்தினால் அழுது கண்ணீர் திரும்ப கண்ணுக்குள்ள போற வரைக்கும் அவன் வந்துட்டு நரகம் போக மாட்டான்னு ஹதீஸ் எல்லாம் இருக்குல்ல. அப்ப அதுக்கு முயற்சி பண்ணணும் அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு. இன்னொன்னு ரொம்ப விசேஷம், இன்னொன்னு என்னன்னா, நமக்கு யாராவது பாவ மன்னிப்பு தேடி இருப்பாங்கல்ல, அவங்களுடைய பாவத்தை நம்ம மன்னிச்சிடணும். யா அல்லாஹ், எங்க அக்கா எனக்கு ரொம்ப மோசம் பண்ணிட்டா, அதுனா என்ன காசு பணத்தை புடுங்கிட்டா, அல்லது நான் இப்படி இந்த மனிதர் எனக்கு ரொம்ப அடிபட்டார் உடப்பட்டாரு, அது எனக்கு மறக்கவே முடியல, ஆனா நீ உன் சந்திரன் நான் அவரை மன்னிச்சு விட்டேன், நீ என்னை மன்னிச்சுக்கோ அல்லாஹ் என்று செய்ய. இதுல ரெண்டு நன்மை இருக்கு. ஒண்ணு, அல்லாஹ் இந்த கருணையை பார்த்து நம்மளே மன்னிச்சிடுவான். இதே மாதிரி ஒரு ஊர்ல ஒரு குடும்பத்திற்கு எல்லா பேரும் செஞ்சோம்னா அந்த ஊர்ல ஹுக்கூக்குல் இபாதத், ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்கிற பாவம் எல்லாமே மன்னிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற கருத்தும் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது மன் லா யக்ஃபர் லா யுக்ஃபர், யார் மன்னிக்கவில்லையோ அவர் மன்னிக்கப்பட மாட்டார் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் தபரானி, அதபுல் முஃப்ரத் போன்ற கிதாபுகள் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் முத்தாய்ப்பான செய்தி என்ன அப்படின்னா, இந்த தௌபா செய்கிற பொழுது முதலாவதாக அல்லாஹ்வை புகழ்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல ஸலவாத் ஓதணும். கடைசி முடிக்கிறப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் ஓதி அல்லாஹ்வை புகழ்ந்து முடிக்கணும். அது அந்த தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது அப்படிங்கறது ஏறத்தாழ இந்த தௌபா, இஸ்திக்ஃபார், நடுப்பத்தினுடைய மக்ஃபிரத்துடைய ஏறத்தாழ விஷயங்கள் நம்ம சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன்.
அல்லாஹ் வந்துட்டு நம்முடைய பாவத்தை மன்னிச்சுக்குவான். இது மாதிரி குடும்பங்கள் ரீதியா அல்லது ஒரு ஊர்ல ஒரு தெரு ரீதியா எல்லாரும் ஒரு இடத்துல ஒருமிச்சு கூடி இந்த ஓதர்களை விளக்குகளை அணைத்து கொண்டு, ஏன்னா இரவனுடைய இருளுங்கிறது உள்ளத்தை கவ்வி பிடிக்கிறதா இருக்கு. அல்லாஹ் கூட குரான்ல சொல்லுவான்ல, நல்ல ஒரு வார்த்தை, ஒரு குரானுடைய வாசனம் இதுல முசமில்ல கூட, முசமில்ல ஏதோ ஒரு சூறால வரும், வபில் லைலி ஒரு வார்த்தை. அப்போ உள்ளத்தை வந்துட்டு அது என்ன செய்யும்னா இறுக்கி பிடிக்கும். உள்ள அந்த இரவனுடைய இருள் அப்படிங்கிறது இறுக்கி பிடிக்கும். அந்த விளக்குகளை அணைச்சிட்டு இருட்டில் தலை கீழே தொங்க போட்டு நாம் செய்த கனமான பாவங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கு, அதை மனதில் கொண்டு வந்து அல்லாவே இதை மன்னிச்சுக்கோ அப்படின்னு கேட்டு அவுலியாக்கள் துணை கூப்பிட்டு நமக்கு செஞ்சவங்களுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சோம்னா அல்லாஹ் நம்முடைய பாவத்தையும் கண்டிப்பாக மன்னிப்பான். அத்தகைய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்துருள்வானாக. இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி ஃபஹப் லி தௌபத்தன் வக்ஃபிர் துனூபி ஃபஇன்னக காஃபிருத் தம்பின் அஸீமி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.